கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினால் நமக்கு தரப்படக்கூடிய நிஅமத்துகள் நிறைய இருக்கின்றன. வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹு தஆலா உங்களுக்கு தரக்கூடிய நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த அளவுக்கு நிறைய நிஅமத்துகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஒவ்வொருவரும் அவரவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற நிஅமத்தை ஒவ்வொரு கோணங்களிலே பார்த்து அந்த நிஅமத்துகளின் பெருமானங்களை மதிப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய நிஅமத் என்னவென்று கேட்டால் அவனுக்கு ஈமான் கிடைப்பதுதான். இந்த ஈமானை பெறுவதற்காக வேண்டி ஆரம்ப காலத்திலிருந்து மக்கள் நிறைய கஷ்டங்களையும் தியாகங்களையும் பட்டிருக்கிறார்கள் என்பதை வரலாற்றை படிக்கிற போது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமாக இருந்தாலும் சரி, அதற்கு முன்னால் இருந்த சமுதாய மக்களாக இருந்தாலும் சரி, இந்த ஈமானை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அவர்கள் நிறைய கஷ்டப்பட்டார்கள். அதனால்தான் மக்காவுடைய காலத்திலே சஹாபாக்கள் மிக கடுமையான கொடுமைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். குறிப்பாக ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருப்பில் கட்டி தூக்கப்படுவார்கள். அந்த நெருப்பு அவர்களுடைய மேனியில் பட்டு சதை உருகி வடிகிற ஊனத்தினால் அந்த நெருப்பு அணையும். அந்த அளவுக்கு அவர்கள் வேதனை செய்யப்பட்டார்கள். அதுபோன்று Musab ibn Umair, Bilal ibn Rabah, Yasir ibn Yasir, Ammar ibn Yasir, Sumayya, இப்படி நாம் நிறைய சஹாபாக்களை பார்க்க முடியும். இவ்வாறு கொடுமைப்படுத்தப்பட்ட ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுமை வேதனை தாங்க முடியாமல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடிச் செல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிலே, மக்காவிலே, காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் தன்னுடைய கையிலே கன்னத்தை வைத்து கொண்டு சாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்திலே போய் உட்கார்ந்து ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு நிகழக்கூடிய கொடுமைகளை சுட்டிக்காட்டி, அலா தஸ்தன்சிரு லனா அலா தத்உல்லாஹ லனா, அல்லாஹுடைய தூதரே, எங்களுக்காக நீங்கள் பிரார்த்திக்க மாட்டீர்களா? எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேட மாட்டீர்களா என்று கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிமிர்ந்து உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்தவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு முன்னால் இருந்தவர்கள் இந்த ஈமானுக்காக வேண்டி மிக கடுமையாக கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தலைகளில் வாழ் வைக்கப்பட்டு இரண்டாக பிளக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உடம்புகள் இரும்பு சீப்புகளினால் வாரப்பட்டிருக்கின்றன. அவர்கள் அந்த ஈமானில் உறுதியாக இருந்தார்கள் என்று நெருப்பில் கட்டை தூக்கப்பட்ட ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையிலே இந்த ஈமானை பெறுவதற்காக வேண்டி அந்த மக்கள் பட்ட அந்த வரலாற்றை படிக்கிற எவருமே அழாமல் அந்த வரலாற்று புத்தகங்களை மூடி வைக்க முடியாது. அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் பட்டுத்தான் ஈமானை அவர்கள் பெற்றார்கள், பாதுகாத்தார்கள். ஆனால் நமக்கு இந்த ஈமான் மிக இலகுவாக கிடைத்திருக்கிறது. இந்த ஈமான் இலகுவாக கிடைத்ததனால் நமக்கு ஈமானுடைய பெருமதி புரியாமல் இருக்கிறது. உண்மையிலே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஈமான் குறையும் போது நாம் கவலைப்பட வேண்டும். அந்த குறையக்கூடிய ஈமானை அதிகரிக்கச் செய்வதற்கான வழிகளை தேட வேண்டும். நம்மிடத்தில் ஈமான் குறைகிறது என்று வருத்தப்படக்கூடிய, கவலைப்படக்கூடிய நிலை நம்மிடத்திலே இருக்கிறதா என்று கேட்டால் என்று கிடையாது. உண்மையிலே நாம் வாழக்கூடிய சூழலை பொறுத்தவரையில் இந்த சூழல் நம்முடைய ஈமானை குறைக்கச் செய்யக்கூடிய சூழலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலுக்குள் வாழக்கூடிய நாம் நாளுக்கு நாள் நம்முடைய ஈமான் குறைந்து கொண்டு போகிறது. அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். இதனால் தான் ஈமானுக்கு இருக்கிற சுவை நமக்கு புரியாமல் போகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுக்கு தாம் இருக்கிறது என்று சொன்னார்கள். தாம் என்று சொன்னால் டேஸ்ட். ஈமானுக்கு தாம் இருக்கிறது. அதே போன்று ஈமானுக்கு ஹலாவத் இருக்கிறது. ஹலாவத்னா ஸ்வீட்னஸ். இப்போ இந்த ஈமானுடைய சுவை, ஈமானுடைய இனிமை நாம் புரிந்திருக்கிறோமா, அனுபவித்திருக்கிறோமா என்று கேட்டால் பெரும்பாலும் கிடையாது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த ஈமானை இந்த நிலையிலேயே நாம் வைத்திருக்க கூடாது. உண்மையிலேயே நாம் பயணிக்கக்கூடிய இந்த முறையில் பயணிப்போமாக இருந்தால் கடைசியிலே ஈமான் இல்லாத நிலையில் மௌத்தாகக்கூடிய ஒரு நிலை கூட வந்துவிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் நாம் வாழக்கூடிய காலம் ஃபித்னாக்கள் நிறைந்த ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஃபித்னா என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த நிறைய ஃபித்னாக்கள் இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அப்படியான ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஃபித்னாக்களின் உச்சகட்டமான நிலையை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, யுஸ்பிஹு ரஜுலு முஃமினன் ஒரு மனிதன் காலையிலே எழுந்திருக்கும் போது மூமினாக எழுந்திருப்பான், வயும்சி காஃபிரா, மாலையை அடையும் போது அவன் காஃபிராக மாறிவிடுவான். யும்சி முஃமினன் வ யுஸ்பிஹு காஃபிரா, மாலையிலே அவன் மூமினாக இருப்பான், காலை அடையும் போது காஃபிராக மாறிவிடுவான். யபீஉ தீனஹு பிஅர்தின் மினத் துன்யா. அல்லாஹு அக்பர். இந்த உலக லாபங்களுக்காக வேண்டி தன்னுடைய மார்க்கத்தை விற்பதற்கு அவன் தயாராகி விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஃபித்னாவின் உச்சகட்டத்தை சொல்லுகிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு நிதர்சனமாக இதை நாம் நம்முடைய கண் முன்னால் பார்த்து கொண்டிருக்கிறோம். காலையிலே சில நேரங்களில் ஒரு நல்ல மனோநிலையோடு ஈமானிய உணர்வோடு எழுந்திருக்கிற மனிதன் மாலையிலே அவனை அறியாமலேயே குஃப்ரை அவன் சந்திக்கக்கூடிய நிலை வருகிறது. இந்த உலக லாபங்களுக்காக வேண்டி துனியாவிலே உள்ள பலன்களை அடைந்து கொள்வதற்காக மார்க்கத்தை சாதாரணமாக தூக்கி எறியக்கூடிய நிலை இன்று பரவலாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சூழலிலும் நாம் அவதானிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு பயங்கரமான சூழ்நிலையிலே நம்முடைய ஈமானை அதிகரிக்க செய்வதற்கான வழிகள் என்ன என்பதை தேட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இப்படியான ஆசையுள்ள மக்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்முடைய ஈமான் அதிகரிக்க வேண்டும், அல்லாஹோடு நெருக்கம் கூட வேண்டும், ஈமானுடைய சுவையை நான் அனுபவிக்க வேண்டும், நான் மூமினாக வாழ்ந்து மூமினாக மரணிக்க வேண்டும் என்ற ஆசையுள்ள நிறைய மக்கள் இன்றைய காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான மக்களுக்கு நிச்சயமாக இங்கே சொல்லப்படக்கூடிய செய்திகள் கண்டிப்பாக பிரயோசனம் அளிக்கும். அதாவது ஈமானை அதிகரிக்க செய்வதற்கான வழிகள் என்ன? நம்முடைய ஈமான் கூடும் குறையும் என்ற ஒரு கோட்பாட்டை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இப்போ குறைய விடக்கூடாது. ஈமானை குறைய விட்டு கொண்டிருப்போமாக இருந்தால் கடைசியிலே குஃப்ரில் போய் விழ வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் என்றால், தொழுகிறோம், ஏதோ நல்ல அமல்களை அவ்வப்போது செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் சொர்க்கம் போய்விடலாம் என்று. இல்லை சகோதரர்களே, ஈமான் குறைந்து கொண்டு வரும்போது படிப்படியாக குறைந்து இந்த ஃபித்னாவுடைய நிலையை அடைந்து கடைசியிலே காஃபிராக மாறக்கூடிய ஆபத்து அங்கே இருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் அவருடைய ஈமானை அதிகரிக்க செய்வதற்கான வழிகளை அறிந்து அதில் பயணிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைய இந்த வகுப்பிலே ஈமானை அதிகரிக்க செய்வதற்கான ஒரு சில வழிகளை எனக்கும் உங்களுக்கும் பயன் தருவதற்காக வேண்டி நினைவூட்டலாம் என்று நினைக்கிறேன். அதிலே முதலாவது வழி, நம்முடைய ஈமானை நாம் அதிகரிக்க செய்ய வேண்டுமாக இருந்தால் முதலாவது வழி கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய கல்வி. ஈமானை அதிகரிக்க செய்வதற்குரிய மிக பிரதானமான வழியாக இதுதான் இருந்து கொண்டிருக்கிறது.